முடியாத நல்ல இந்த ஏழு வயசுல ஆர்பனேஜ்ல சென்ட் சார்லஸ் ஹோம் அப்படின்னு நாகர்கோவில் ஒரு ஆர்பனேஜ்ல கொண்டு வந்து எங்க வீட்டு எங்க அப்பா விட்டாங்க பார்க்க முடியாத படிக்க வைக்க என் பொண்ணு என்னடா இது ஒரு புத்திராமம் இணையம் சொல்றது ஒரு புத்திராமம் அங்க வந்து படிக்க வைக்க முடியாது எதுவும் செய்ய முடியாது எல்லாரும் போலதான் நான் வந்து நல்லா தான் பிறந்தேன் அந்த எட்டு மாச குழந்தை ஆற்றும் போது காய்ச்சல் வந்திருக்கு எனக்கு ரெண்டு இடுப்புல இன்ஜெக்ஷன் போட்டப்ப இன்ஜெக்ஷன் ப்ராப்ளமா என்ன ப்ராப்ளமானு இருக்கு தெரியாது ரெண்டு இடுப்பு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க அடுத்த நாளில் இருந்து இடுப்புல இருந்து என் கால்கள் சேர்ந்து இருந்து போயிடுச்சு இதுதான் என்னோட பேக்ரவுண்ட் கேள்வியை நிறுத்துறதுக்காக என்னவோ ஆசை இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது ஒரே வரியில முடிச்சு என்னோட காரைக்கு வந்துட்டு போலியோ அட்டாக் வந்துச்சு ஆனால் கண்டிப்பா அது போலி அட்டாக் கிடையவே கிடையாது அது வந்து ஒரு இன்ஜெக்ஷனோட ஃபால்ட் எனக்கு மட்டும் இல்லை எங்க ஊர்லயே அந்த இணையம் கிராமத்துல ஒன் கிலோமீட்டர்ல பதினஞ்சு பேர் இந்த மாதிரி இருக்காங்க இந்தியாவுல சரி அதுல கேரளாவுல கூட இல்லை தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சென்னை மாவட்டம் வரைக்கும் குறைஞ்சது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சது பத்தாயிரம் பேர் வந்து இந்த மாதிரி இருக்காங்க டிசம்பர் மூணாம் தேதி உங்கள் மீடியாஸ் எல்லாம் நீங்கள் இருக்கீங்க இல்லையா எல்லா டிசம்பர் மூணாம் தேதி டிசேபிலிட்டி அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ்க்காக உலக மாற்றி திறனாளிகள் தினம்னு டிசம்பர் மூணாம் தேதி நடக்கிறாங்க கொஞ்சம் அவங்க வீடியோவே கூட்டிட்டு அந்த நாடுல வந்து கொஞ்சம் சுத்தி பாருங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதாவது தமிழ்நாட்டுல ஸ்பெஷலி தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இந்த மாதிரி வந்திருக்காங்க எல்லார்கிட்ட கேட்டீங்கன்னா அதுவும் இருந்து நைன்டீன் எயிட்டி செவனுக்கு உள்ளாடி ஒவ்வொருத்தருகிட்ட கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்லுவாங்க எப்படி உங்க காலைக்கு சிம்பிளா சொல்லுவாங்க காய்ச்சல் வந்துச்சு குழந்தை இருக்கும் போது இன்ஜெக்ஷன் போட்டாங்க கால் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தது நான் சொல்றதெல்லாம் எல்லாம் வந்துட்டு நாங்க சிம்பிளா முடிச்சிருவோம் எல்லாரும் கேட்கும் இப்படி தான் சொல்லுவோம் ஆனா வந்து அது அப்படியே காய்ச்சல் வந்து இன்ஜெக்ஷன் போட்டா அப்படி எல்லாம் ஆயிடுமா அந்த கேள்வியை தவிர்க்கிறதுக்காகவே அது ஈஸியா போலியோ அப்படின்னு முடிச்சிருவேன் அடுத்து கேள்வி வராது இல்லையா அப்ப அடுத்தது ஓ உங்க அம்மா அப்பா எல்லாம் போலியோ இன்ஜெக்ஷன் போடலையா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க நான் வந்து எங்க அப்பா சாதாரண முக்குவரா இருந்தா கூட என்ன வந்து பெரிய ஹாஸ்பிட்டல்ல தான் எங்க அம்மா வந்து அங்கே ஜெயசேகரன் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் அவ்வளவு பெரிய நான் அங்க வந்து எல்லா இன்ஜெக்ஷனுக்கும் கரெக்டா லெட்டர் போடுவாங்க அப்போ அங்க போய் கரெக்டா எல்லா போலியோ எல்லாமே எடுத்த பிறகும் இப்படி ஆச்சு வந்து எனக்கு மட்டும் இல்ல எயிட்டி டூல இருந்து எயிட்டி செவன் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க நான் இன்னைக்கு இப்படி ஒரு பொசிஷன்ல வந்திருக்கேன் எனக்கு கூட படிச்ச நிறைய பேர் எங்க அப்பா படிக்க வைக்க முடியாததுனால ஏழு வயசுல ஆர்ஃபனேஜ்ல கொண்டு விட்டாங்க அங்க ஏழு வயசுல இருந்து என்ன எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அந்த சிஸ்டர்ஸ் என்ன படிக்க வச்சாங்க நைன்த்து டூ டுவெல்த்து வரைக்கும் என்ன வந்து சிஎஸ்எ போலியோ ஃபோம்ல நாகர்கோயில்லயே இன்னொரு போலியோ ஃபோம்ல வந்து உள்ள அங்க உள்ள வார்டன்ஸ் என்ன படிக்க வச்சாங்க அதுல ஸ்பெஷலா சொல்லணும் என்னோட ஃபீஸ் அந்த நாலு நயன்த் டு டுவெல்த் வரைக்கும் பே பண்ணது அந்த லோக்கல் நாகர்கோயில்ல உள்ள டிப்போங்கில சாதாரண வேலை பார்க்கற டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் சேர்ந்து தான் ஒரு நூறு பேர் சேர்ந்துதான் என்ன நாலு வருஷம் என்னோட ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி அவங்க எல்லாம் வந்து படிக்க வச்சாங்க சாதாரண டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் தான் என்னை படிக்க வச்சாங்க அதுக்கப்புறம் ஹோலிக்ராஸ்ல நாங்கள் ஹோலி கிராஸ் காலேஜில் பிகாம் பண்ணேன் அங்கேயும் வந்து என்ன சிஸ்டர்ஸ் என்று படிக்க வச்சாங்க எங்க அப்பா நிறைய பேர் கிட்ட கை ஏற்றி என்ன படிக்க போது எங்க அப்பா சொல்ற ஒரே வார்த்தை நிறைய பேர் உன்னை படிக்க வைக்கிறாங்க நீ வந்து படிச்சு முடிச்ச பெரிய ஆளாய் நீ பத்து பேருக்கு சாப்பாடு போடணும் எங்க அப்பா இன்னே சின்ன வயசுல இருந்து என்ன ஹோம்ல பார்த்து வரும்போதுல இதுதான் சொல்லுவாங்க நீ படிச்ச பெரிய ஆளாய் உன்னால ரெண்டு பேர் படிக்கணும் நீ பத்து பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டேன் நான் ஏன் சாப்பாடு போடணும் எங்க அப்பா சொல்றது அதை பெருசா எடுத்துக்கிட்டேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா எங்க அம்மா வரும்போது அஞ்சு ரூபாய் காயின் தந்துட்டு போவாங்க அன்னைக்கு ஒரு ரூபாய் காயின் ரெண்டு ரூபாய் காயின் அதனால என்ன பண்ணுவேன்னா சேர்த்து வச்சுட்டு வந்து எங்கேயாவது யாராவது ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த அஞ்சு ரூபாய் என்பது கவருக்குள்ளாடி வச்சு இவங்க யாராவது மீட் பண்ணியிருப்போம் அவங்களுக்கு நீங்க இது குடும்பத்துகள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எம்எல்எம்ல நான் வந்து அந்த அஞ்சு ரூபாய் வச்சு பத்து ரூபா நோண்ட வச்சு அம்மா எனக்கு தரேன் பொக்கெட் பண்ணிடுற சின்ன வயசுலயே வந்துட்டு அவங்களுக்கு லெட்டர் போட்டு உள்ள வச்சு அது கிடைக்குமா கிடைக்காதா கூட தெரியாது ஆனா நான் அப்படியெல்லாம் அனுப்பியிருக்கேன் இதுதான் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப் இருக்கேன் நான் ஒரு எங்க அப்பா சின்ன வயசுலயே சொல்லுவாங்க நீ படிச்ச நம்ம இருக்கிற பேங்க்ல மேனேஜரா வரணும் அதே மாதிரியே வந்து சீனியர் மேனேஜரா இன்னைக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவுல வேலை பாத்துட்டு இருக்கேன் இருபத்தி மூணு ஒரு வெறி என்னன்னா நான் படிச்சு வேலை பார்த்து என் குடும்பத்தை வேலை என் அப்பாவை யாரும் வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க எங்க குடும்பம் மதிக்க மாட்டேங்குது எங்க அப்பாவை தலை நிமுறை வைக்கணும் அதே மாதிரி என்னால நிறைய பேர் வாழணும் எல்லாருமே சின்ன வயசுல ஸ்டார்ஸ் என்னவோ தெரியுமா அந்த ஸ்டார்ஸ் போது நான் ஒரே ஒரு பிரேயர் தான் பண்ணுவேன் எப்பவும் பண்ற பிரேயர் கடவுளே இத மாதிரி இந்த ஸ்டார்ஸ்ல வந்துட்டு பத்துல ஒன்னா என்ன வச்சிருக்காதுங்க இந்த பகல்ல உதிக்கிறது இல்ல சூரியன் அந்த சூரியனை என்ன மாத்துங்க உலகத்துக்கே நான் வெளிச்சம் இல்லைன்னா எனக்கு சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வந்துட்டு ஒரு நாள் கல்யாணம் பண்ணி குழந்தை பத்து ஒரு நாள் வந்துட்டு எனக்கு ஒரு நாள் மரணம் வரும் அப்படியே இறந்து போறது எனக்கு பிடிக்காது இந்த உலகத்துல ஒரு நாள் மரணம் வரும்போது அந்த மரணத்தை பார்த்துட்டு சொல்லணும் வந்துட்டு நான் பிரயோஜனமா எல்லாருக்கும் வாழ்ந்திருக்கேன் அதுக்கப்புறம் எதுவும் ஒன்னு சாதிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொன்னேன் நீங்கள் சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள வேற எல்லாரும் எங்களை ஹோம்ல பார்க்க வருவாங்க நான் என்ன பார்ப்பேன் தெரியுமா பார்க்க வரும்போது அவங்க கையில இருக்கிற கவச ஏதாவது கவர் இருந்தா இது இருக்கு பப்ஸ் இருக்கா வடை இருக்கா ஏதாவது என்னென்ன பப்ஸ் வடைவில் எங்களுக்கு ஹோம்ல கிடைக்காது அப்போ ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க முதல்ல நான் கவர் கையில் இருக்கான்னு தான் பார்ப்பேன் அதனால வந்து பசியினால வருகிற வலி என்னால் எனக்கு தெரியும் அதுக்கு பிறகு ஒரு சர்ஜரி பண்றதுனால வருகிற வலி என்னன்னு தெரியும் ஒரு மரணம் வருகிறதுனால வரி வருகிற வலி என்னன்னு தெரியும் என்னோட வலி எனக்கும் தெரியும் அதே மாதிரி மத்தவங்களோட வலியை புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பான்மை எனக்கு தெரியும் எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இருக்கு நம்ம எல்லாரும் எப்படின்னா நம்ம வலியும் பெருசா நினைப்போம் மத்தவங்க என்ன பண்ணா இப்படி போனா அப்படிதான் நினைப்போம் ஆனால் சின்ன வயசுல இருந்தே நாம் பக்குவப்படுத்திக்கிட்ட உடனே மற்றவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்னன்னா எதோ ஒரு டிரைவர் எதோ ஒரு கண்டக்டர் அவங்க வரியில தான் சூடு காலத்துல வெயில் காலத்துல பஸ் ஓட்டு அவங்க என்ன படிக்க வச்சாங்க நான் மத்தவங்களுக்காக ஒடுக்கப்பட்டவர்களுக்காக திக்கச்சவர்களுக்காக என்னால வந்து என் கூட படிச்சவங்க நான் வந்து வேலை கிடைச்சபடுறேன் இருபத்தி ரெண்டு வயசு முடிச்ச எங்கேயும் இருபத்தி மூணு வயசுல ஆறு மாசத்துல வந்து இரண்டாயிரம் பேர்ல தான் மெரின் சீட்ல மேனேஜர் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துக்க எங்க அப்பாவும் நானும் பாக்குற முதல் என்னன்னு பார்த்தா அந்த பாம்பே அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க கிடந்த அதே ரயில்வே ஸ்டேஷன்ல எங்க அப்பாவுக்கு அங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹோட்டல்ல ரூம் எடுக்கிறதுக்கு வழியே கிடையாது அதே ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட்டிங் செட்ல அடுத்த நாள் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்துல யூனியன் பேங்க் ஆஃப் சென்ட்ரல் சென்ட்ரல் ஆபீஸ்ல நான் இன்டர்வியூக்கு போனது தெரியாது நான் வந்து இப்படி மாறுவேன் கஷ்டப்பட்டு அந்த தாது ரயில்வே ஸ்டேஷன்ல பப்ளிக் நான் கீழே டாய்லெட்லாங்க போவேன் இந்த கால்ல வந்து கேரிப்பரை ரிமூவ் பண்ணியாச்சுன்னா கீழே தான் போக முடியும் உங்கள மாதிரி என்னால நடக்க முடியாது அந்த பப்ளிக் டாய்லெட்ல அன்னைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து வட இந்தியாவில் ரயில்வே ஸ்டேஷனும் எல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு வந்துட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தேன் மூணே மாசத்துல மேனேஜரா இன்னைக்கு இருபத்தாறு வயசுல சீனியர் மேனேஜரா இன்னைக்கு முப்பத்தி ஏழு வயசு தொடங்கி இருக்கேன் இன்னைக்கு வந்துட்டு இசையமைப்பாளர் சிஸ்டர் எல்லாமே எதுக்குன்னா நான் ஒரு பிரயோஜனமான ஒரு நான் அனுபவிச்ச கஷ்டம் நான் மத்தவங்களுக்கு கையை பார்த்தது வாயை பார்த்தது அன்னைக்கு கை பார்த்து வாய் பார்த்ததுனால தான் இன்னைக்கு ஒரு கப்சரா ஃபவுண்டேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சது எப்பவுமே நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா என்னோட பெயினை நான் பேஷனை மாறணும் என்னோட பெயினை என்னோட பெயினை வந்துட்டு எப்பவுமே நான் பேஷனை மாத்திரம் தான் வளர்ப்பேன் ஐயோ எனக்கு முடியலை நான் இப்படி கருங்க இப்படிங்க இந்த கூட்டத்துல போகணுமா அந்த கூட்டத்துல போகணுமா என்னால் வந்துட்டு உங்களால் எல்லாம் ஒரு செருப்பை போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு இருக்க முடியுமா சூடு காலத்துல வேனல் காலத்துல ஆனால் வந்துட்டு என்னால இந்த நான் போட்டிருக்கிற அந்த மூணரை கிலோ இரும்பு இந்த இரும்பு கம்பிக்குள்ளே தான் என் காலை வச்சுட்டு நான் வேலை பார்த்து இதெல்லாம் பண்றேன்னா அந்த பேஷன் அந்த பெயின் இருக்கு இல்லையா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த இரும்புக்குள்ள காலை வச்சுட்டு இருக்கும் போது கண்டிப்பா வலிக்கும் ஆறு மாசம் பிசியோதெரபி ஒரே டைம்ல மூணு ஆப்ரேஷன் தான் என்ன எப்படி மாத்தி வச்சிருக்காங்க நைன்த் படிக்கும் போது அந்த பெயின் எல்லாம் வந்து எனக்குள்ள ஒரு பேஷனா மாறிச்சு எனக்குள்ள நான் எப்போ என்ன என்ன எண்ணி பாசிட்டிவா நான் நினைப்பேன் மத்தவங்களுக்கு ஸ்பீடா நடக்க முடியும் எனக்கு ஸ்பீடா நடக்க மட்டும்தான் முடியாது அந்த மத்தவங்களை விட திறமையா பல காரியங்களை செய்ய முடியும் இன்னைக்கு வந்து ரா நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்கரா நிறைய பேர் இருக்காங்க பெரிய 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 வந்துட்டு அவங்க உழைக்கிறத வச்சு அவங்க இன்னும் இம்ப்ரூவ் பண்ண சம்பாத்தியத்துல சம்பத்துல ஐஸ்வரியத்துல பெரிய ஆகிறதுல இன்னும் பணத்தை பெருக்கறதுல தான் பாக்குறாங்க சின்ன வயசுல இன்னொரு ஏன் பாக்குறாங்கன்னு அது இப்ப நான் ஏன் சொல்ல வரேன்னு சொல்றேன் சின்ன வயசுல என்ன வந்து நொண்டின்னு சொல்லுவாங்க நான் வந்து விளையாட போது இன்னைக்கு எல்லாம் வந்து என்னதான் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லிட்டேன் அப்படியே வந்து ஒரு கௌரவமான ஒரு பட்டத்தை வந்து எங்களுக்கு தந்தி இருந்தால் கூட சொல்லுவாங்க தெரியுமா அந்த பிள்ளையா நோண்டி பிள்ளை அப்படிதான் சொல்லுவாங்க நான் சின்ன வயசுல அந்த கிராமத்துல மத்தவங்க கூட விளையாட போகும்போது பசங்க என்ன பார்த்து நோண்டின்னு சொல்லுவாங்க எங்க எனக்கு அன்னைக்கு போகும்போது எங்க அண்ணனை பார்த்துட்டு போய் அடிச்சுடுவா அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா இது அவனை நான் அனுப்புவேன் அடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டேன் ஆனா இன்னைக்கு நான் வந்து ரொம்ப கௌரவமா சொல்றேன் ஏதோ பெரிய நல்ல கால் இருக்கக்கூடிய அவங்க பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த கவர்மெண்ட் எல்லாம் கவர்மெண்ட் பார்த்துக்கும் கவர்மெண்ட் பார்த்துக்கோன்னு சொல்றோம் இல்லையா நான் என்ன சொல்றேன் கவர்மெண்ட் பாத்துக்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கணும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் பார்த்துக்கணும் ஒரு தனி மனிதன் பார்த்துக்கணும் நம்ம கவர்மெண்ட் பார்த்துக்கணும் சொல்லியாச்சுன்னா எல்லாரும் இதை சொல்லிட்டு கவர்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்துக்காது ஒவ்வொரு தனி நான் ஏதாவது பிரயோஜனமா வாழணும் நான் ஏதாவது ஒரு பக்கத்து வீட்டுல உள்ள என்ன நடக்குதுன்னு ஏதாவது இன்னைக்கு யாருக்கு தெரியுதா தெரியல ஏன்னா நம்ம நம்மளோட லைஃப்லயே வந்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கும் நான் என்னப்போம் எல்லோரும் பெரிய பதவியில் இருக்கிறவங்களால செய்ய முடியாததை நான் சின்ன வயசில் நொட்டின் சொல்லும் எனக்கு கோவம் ஒரு கௌரவமாக சொல்றேன் ஏதோ பெரிய செல்வங்களால் செய்ய முடியாததை ஒரு நொண்டியால் எனக்கு சொல்லணும் எனக்கு ஒரு ஒரு அதனால் வந்து அவர் பெயின் உங்க வலிமை தான் உங்க வாழ்க்கை பேஷனா மாத்தும் அப்புறம் வந்து இப்படின்னு ஒரு தனி மனிதனால ஒரு கல்சரா பவுண்டேஷன் தொடங்கியாச்சுன்னா வந்துட்டு எப்படி வந்து நிறைய பணம் தேவைப்படும் நிறைய பேர் ஹெல்ப்புக்கு வருவாங்க கண்டிப்பா இது வெளியே போகும்போது நிறைய பேர் கால் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டா ஒன்னே ஒண்ணுதான் சின்ன வயசுல இருந்து என்ன உருவாக்குற ஒண்ணு பேஷனே போக விட கூடாது நம்ம பேஷனை விடாம தொடர்ந்துட்டே இருந்தா அது நல்ல குறிக்கோள் இருந்தா அந்த நல்ல குறிக்கோள் கண்டிப்பா பணத்தையும் கொண்டு வரும் பெயரை கொண்டு வரும் அதை விட மேல நான் எப்பவுமே சொல்லுவேன் நான் வந்து பத்து நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரமா இருக்க விரும்பல நான் வந்து சூரியன உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்க தான் விரும்புறேன் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் மாறணும் தான் என்னுடைய ஆசை தேங்க்யூ ஃபர்ஸ்ட் நான் அந்த பாசகாரியின் ஒரு குறும்படம் வந்து பண்ணது நான் பாடி இருக்காங்க அதுல म्यूजिक பண்ணிட்டே லிரிக்ஸ் பண்ணிட்டே ஸ்கிரிப்ட் எழுதினதுதான் எல்லாமே என்னோட தான் டைரக்டர் மட்டும் அகேஷ் ஒரு டைரக்டர் பண்ணிருக்காங்க அந்த குறும்படத்தை பிகைண்ட் ரிலீஸ் பண்ணாங்க எங்களுக்கு வந்துட்டு அதில் ரிலீஸ் பண்ண ஒரு லெவன் மந்த்ஸுக்கு உள்ளாடி எட்டு இன்டர்நேஷ்னல் அவார்ட் வந்து அந்த படத்தை வந்துட்டு அந்த படத்துக்கு கிடைச்சது வந்து அதுக்கப்புறம் புதரனு சொல்லிட்டு வந்து மல்டி லாங்குவேஜ் தமிழ் அண்ட் மலையாளம்ல வந்து ஃபியூச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்கிறோம் வந்து அது வந்து சென்டினல் ட்ரைபல் பீப்புள் பழங்குடியினரை பத்தி ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் ராபர்ட் மாஸ்டர் ஸ்பெஷல் ஒரு வந்துட்டு அதுல ஒரு ஸ்பெஷல் ரோல் வந்து பழங்குடியினரை பற்றி ஒரு படம் அது வந்து ஆகுறதுக்காக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வரதா இருந்துச்சு சில வந்துட்டு அவங்களால சின்ன உடம்பு சில காரணங்களால இருந்து அவங்களால வந்து பேச்சுக்கு அப்புறம் நான் பேசாமல் இருக்கிறதா அடையாளம் ஸோ இவங்க பேசுகிறதை மட்டும் போடுங்க அதுவே பெரிய விஷயமா இருக்கும் இது மாதிரி நம்ம சொல்கிறது இல்லை சார் அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இல்லை இவங்க இப்போ இவங்க சொன்னதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டேரக்டரை வரணும் பெரிய சிங்கராக வரணும் பெரிய ஃபுட்பால் பிளேயரை வரணும் அப்படின்னு நினைப்போம் அதுக்காக உழைப்போம் நினைப்போம் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம் அது நடந்துடும் நான் பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் அது வந்து ஒவ்வொருத்தங்களுடைய எய்ம் அந்த மாதிரி இவங்களோட எய்ம் என்னவாக இருந்திருக்குன்னா சின்ன வயசுலேயே கவர்ந்த அஞ்சு ரூபா போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுவோங்கிறதும் அதிலேயே அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பண்ணி கடைசியில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் அவங்க க்ளீநாடு பேனர் உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசையே நிறைய பேருக்கு சாப்பாடு பண்ணணும் நல்லா யிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிப்போடு விளையாட்டாகவே இருந்திருக்குங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியப்பட இப்போ கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம படைப்பில் இறைவன் வந்து ஒவ்வொருத்தங்களை ஒரு ரோல் கொடுப்பேன் அந்த கேமில் நீ போகும்போது நீ இந்த ரோல் பார்த்து நீ போலீஸ் ஆகிடுவோ நீ வந்து வக்கீலா ஜட்ஜ் ஆயிடு அப்படின்னு ஆனால் ஆண்டவர் இவங்களுக்கு கொடுத்த ரோல் நீ சாமி ஆகிடு அப்படின்னு தெய்வம் வரைய ஒரு ரோல் கொடுத்தாரு அப்படிங்கிறத நான் இதில் புரிஞ்சுக்கிட்டேன் இதில் மிகைப்படுத்துவது எதுவுமே இல்லை ஏன்னா ஒருத்தங்க கஷ்டப்பட்டு இந்த பையன் பார்ப்பேன் சமோசா இருக்குமா அப்படின்னு பார்ப்பேன் ஏங்கி பார்ப்பேன்னு சொன்னாங்க அந்த இடத்துல ஒரு வலி இருக்குன்னு சொல்லும்போது யாராவது இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும்போது அந்த இடத்துல ஒருத்தங்க வரும்போது அவங்க தான் சாமி அவங்க தான் தெய்வம் அந்த நம்ம அந்த செகண்டை நம்மளை காப்பாற்றுறோங்கிறதா நமக்கு கண்டு தெய்வமாக தெரியும் இப்படி இல்லைன்னு தான் இன்றைக்கி இருந்திருக்க மாட்டேன் நான் சொல்கிறாங்க அந்த மாதிரி நிறைய பேருக்கு அதில் தெய்வம் ரோல் கொடுத்துருக்கான் ஆண்டை அது வந்து நல்லபடியாக நடந்து நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும் உங்களை பார்த்து நிறைய பேருக்கு நல்லது புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் இன்ஸ்பயர் ஆகணும் நிறைய பேர் உங்களை இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து எப்போ முடியுமோ நம்மளால் நம்ம உலகத்தை நம்ம மக்களை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஸோ இவங்க மியூசிக் டேரக்டர் மியூசிக் டேரக்டர் லேசிஸ்ட்டு நல்லா மியூசிக் பண்ணுவாங்க நான் பாடிருக்கேன் இந்த பாட்டு எல்லாமே நான் தான் கிட்டத்தட்ட ஒரு ஃபீமேல் சிங்கர் பாட வேண்டியது மட்டும் விட்டு வச்சுட்டு மற்றெல்லாம் நான் பாடியிருக்கேன் ஸோ ரொம்ப நல்லா மியூசிஷியன் நல்ல மியூசிக் டேரக்டர் ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க கதை நிறையா சொல்லுவாங்க டிஸ்கஸ்லாம் பண்ணுவாங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கும் ஒரு யூனியன் பேங்க்கில் ஒரு சீனியர் மேனேஜர் இத்தனை விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்மளாம் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கே நிறைய யோசிக்கணும் எவ்வளோ விஷயம் பண்ண முடியுதுன்னு நான் ஆச்சரியப்படுறேன் திருப்பி திருப்பி நான் வந்து இவரை பத்தி நினைக்கும் போது இன்ஸ்பிரேஷனா இருக்கு ரொம்ப ஸோ இன்ஸ்பைரிங் லேடி சார் ஆர்டிஸ்ட் லைஃப் வந்து ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு அதை பத்தி அரசியல் போயிடறாங்க இவங்க வந்து எங்க ஸ்டார்லாம் வேணாம் டேரக்டா வந்து சூரியன் தான் கேட்கறாங்க அதை பத்தி உங்களுக்கு அதுக்கு பின்னாடி எந்த சூரியனுமே கிடையாது சூரியனுக்கு பின்னாடி எந்த சூரியனு கிடையாது இந்த ஒன்லி ஒன் சூரியன் மீது ஜெனிட்டா அண்ட் என்னோட ஃபேமிலியும் என்னோட பிகைண்ட்ல என்னோட கணவன் லிபின் குரியன் ஏன்னா நாங்க வந்து யார்கிட்டையும் இன்னைக்கு ஒருத்தங்க கேட்டாங்க டிடிஎஸ்க்காக வந்து பா ஃபவுண்டேஷன் தொடங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் டெய்லி வந்து க்ரோஸ் க்ரோஸ் கணக்கா பேங்க்ல வந்து பதிமூணு வருஷமா இருபத்தி மூணு வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி வந்துட்டு என்னோட செஸ்ட்ல பார்த்துட்டு இருக்கேன் வந்துட்டு அதாவது செஸ் கரன்சி செஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அது வந்து பேங்க்ல டெய்லி க்ரோஸ் க்ரோஸா பாத்துட்டு இருக்கேன் எனக்கு அது ஜஸ்ட் பீஸ் ஆஃப் பேப்பர் நம்ம வாழ்றதுக்காக அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து வச்சிருக்கிறோம் அவ்வளவுதான் அதனால பணத்துக்காகவும் எதுவுமே கிடையாது நாங்க இது வரைக்கும் செஞ்சதுல நிறைய பண்ணியிருக்கோம் யாருங்கிட்டயும் வாங்கி கொடுத்தது கிடையாது நாங்க உழைச்சோம் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம தானே சாப்பாடு போடுவோம் அப்படிதான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம உழைச்சு சாப்பாடு போடுவோம் அந்த பேஷன் தான் எனக்கு எனக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து சொல்றதோட ஒரு மீனிங்க கெரு விங்கல் செரா விங்கல் அப்படிங்கிற ரெண்டு ஏஜென்ஸ் அதை வந்து ஏதேன் தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த தோட்டத்துக்குள்ள யாரும் வந்துடக்கூடாது இது ஒரு பிரிஸ்டியஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து இந்த ரெண்டு தி தூதர்களை வச்சதா வந்துட்டு பைபிள் சொல்லுது நான் அந்த கப்சலாவை வந்துட்டு ஏன் வந்து கெ கெருமீன் சேர்த்து கப்சலான்னு வச்சிருக்கேன்னா ஒடுக்குப்பட்டவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் பிஸிக்கலி சேலஞ்சு மென்டலி சாலஞ்சுட்டு அவங்க அதுக்கப்புறம் யாரும் சப்போர்ட் பண்ண முடியாதவங்க அவங்க அதுக்கப்புறம் ஒரு கேள்ஷிய பேஷண்ட் கிராய்ஸ்டர்ஸ் இவங்க எல்லாருக்கும் நாங்க ஒரு காவல்காரங்க அவங்க என்னன்னா ஐ ஆம் த பிரஷியஸ் இந்த மாதிரி ப்ரஷியஸா உள்ளவங்கள பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு

லாஸ்ட் மினிட்ல வர முடியலமா வந்து நல்லா நீங்கள் பிரசண்டாக நான் வராவீங்களே அவரை வச்சே வந்துட்டு நீங்கள் லான்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ் பண்ணாங்க இன்னொரு ப்ரோக்ராம்ல கண்டிப்பாக வரேன்னு சொல்லிடுவேன்